ஆ
அடுத்து இந்த நாய்க்குட்டியோட காலை பிடிச்சிக்கணும். என்ன கியூட்டு, என்ன கியூட்டு.
போட்டு விட்டுட்டியா? இது ரெண்டு காலம், இது ஒன்றுக்கே போயிடும். ஒரு காலை விடு, ஒரு காலை, அந்த காலை இங்கிட்டு.
பிடிக்க கொஞ்சம் வெயிட்டாக இருக்கு.
இவ்வளோ குட்டி காலாக இருக்கு. இது வெயிட்டா? இது எல்லாம் வெயிட்டு.
ஒரே காலுக்கு வழியா
ஐயோ, இனி இது ஓட்ட போடணும். அதுக்கு பாலுக்கு எங்கே போச்சு? இதுவே ஃபுல் ஃப்ராக்காக போட்டுடலாமா? நான் வாழை தூக்கி உள்ளே இட்டுக்கோ.
அந்த காலு
இரு என்ன பண்ணி இப்படி இன்னும் அந்த காலை கொண்டா இங்கே லைவ் பர்ஃபார்மன்ஸ்.
எப்படி
ஏய் ட்ரௌசர் மாண்டியா தம்ப, நீ வேணா சுண்டுக்கு போடோ போடோ என் தங்கம்.
இப்படி இப்படி இப்படி.
சரி, இப்போ கோட்டு போடலாம். ஐபிஏ
இதான் கோட், என்னோட கியூட்டான கோட்.
அப்போ இது இந்த கியூட்டிக்கு போடலாமா? போடுங்க போடுங்க போடுங்க. ஆ, அழகா இருக்காரு மிஸ்டர் கிரீன்.
அதுங்க
ஒரு கை அழகா. ஐயோ, அழுக்கா இருக்கு. என் வயசு நல்லா. ஜாலி ஜாலி டோலே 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 டோலே.
நில், நான் காட்டுறேன்.
காதலே ஒன் தேர்தெழுதி. ஆ, ட்ரௌசர் உருவுது. ட்ரௌசர் என்ன பண்ணணும்? உருவாம வச்சுக்கணும், சரி? இல்லாட்டி ஷேம் ஷேம் பப்பி ஷேம் ஆகிடும். ஓகே, அவுட்புட் காட்டுவோமா? செய்வ மகள்.
ஐயோ,
ஓகே, சரி.
பின் பண்ணி வை.
ஐம்பது அஞ்சு கிலோ ஐம்பது ஒன்று அஞ்சு கிலோ ஐம்பதுக்கு வித்துருட்டா வித்துருட்டா. பாவம், எவ்வளோ அமைதி. உங்கள் அக்கா உனக்கு ஊக்கழுக்கு வந்துட்டு போயிருக்கியா? ஓராரீராரோ பாவம். உக்கா வச்சிட்டியா? சரி, எடுத்துட்டியா? அழகா வச்சு
ஊக்கு இதுக்கு உருவி குறுக்கி போகுது.
நல்லா ஒய்த்தி டைட்டாக பிடிச்சி விடு.
அந்த இதை இன் பண்ணி வைக்கலாம்.
நீ ஃபர்ஸ்ட் அதை எப்படி இந்த கோட்டு கோட்டு மாதிரி போட்டு குத்திடாத குத்திடாத, என்னால் கத்த முடியாது, கத்தவே முடியாது. தூங்கிடுச்சு. ஆ, காலை இரு, காலை இதை வச்சு எப்படி இப்படி வச்சு தங்கம் குத்துச்சு, நான் அழுதுடணும், சரியா?
இல்லை இல்லை, இப்படி இப்படி
அப்பா,
வீச்சு சுத்து போல நம்மளும் நம்ம நாய்க்குட்டிக்கு போடணும்.
அது இனியன், இது பர்ஃபி பர்ஃபி.
அப்பதான் ஒரு பர்ஃபியன் சாரி பர்ஃபி
ஓகே.
பர்ஃபி மிட்டாய் போல இருக்கிறதுனால பர்ஃபி.
ஓ ஹாய், ஃபைனல் அவுட்புட். நம்ம ட்ரௌசர் பாண்டியோட அவுட்புட் பார்ப்போமா? எந்திரி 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 எந்திரி.
ஏ காய் கீழே விடு, கீழே விடு.
ஆ, செய்வ மகள்.
ஐயோ, டவுசர் விடு விடு.
ட்ரௌசர் இல்லை, பாவாடை. ஓகே, ஏதோ ஒன்று அழகா இருக்கு.
ஏய் ஏய், டவுசர் எதுக்கு கலத்தின?
கால் கால் போட்டு விடு. அந்த கால் மட்டும் போட்டோன்னா அழகாயிடும்.
நம்ம டவுசர்.